ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இருக்கிற எல்லா தெய்வங்கள்லேயும் சிவபெருமானை மட்டும்தான் எறும்புலேருந்து ஆரம்பித்து யானை வரைக்கும், சிலந்தி, எறும்பு, யானை, எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமானுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும். சிவபெருமானுக்கும் எல்லா ஜீவராசிகளும் பிடிக்கும். ஆனால் அந்த சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னா பாட்டு தான். பாட்டு பாடுறது தான் பகவான் அடையிறதுக்கு சுலபமான வழி. பாட பாட பாடுறவாளுக்கு வாழ்க்கையில் பாடே கிடையாது. வாழ்க்கையில் இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி நம் நன்மை கொடுக்கக்கூடியது பாட்டு மட்டும்தான். இன்னிசைக்கு இசையக்கூடியவர் சிவபெருமான். இதை இப்போ கேட்ட உடனே நிறைய பேர் நிறைய பேருக்கு மனசுக்கு வர விஷயம் என்னென்னா, எனக்கு பாட தெரியும் ஆனால் குரல் நன்னாவே இருக்காது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. குரலை வந்து பகவான் பார்க்குறது இல்லை, நம்மளுடைய மனசை தான் பார்க்குறாரு. மனசு உருகிறதாங்கிறது மட்டும்தான் இங்கே முக்கியம். மனசுருகி நம்ம குரல் ரொம்ப கேவலமாக இருந்தால் கூட சுவாமி அதை ஏற்றுக்கிறார். ஒரு சின்ன குழந்தை மழலை பேச்சை எப்படி அவள் அம்மா அப்பா ரசிக்கிறாரோ அதே மாதிரி தான் யார் பாடினாலும் சிவபெருமான் அதில் இருக்கிற உருக்கத்தை மட்டும் எடுத்துக்கிறார், அதை ரசிக்கிறார். இப்படி சங்கீதத்துக்கு மயங்குற சிவபெருமான ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு க்ஷேத்திரங்களையும் பாடல் பாடி பாடல் பெற்ற ஸ்தலமாக அந்த க்ஷேத்திரத்தையும் மாத்துறார். நாம் இப்போ திருஞான சம்பந்தருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இவர் வந்து மூணு வயசு குழந்தை, அம்பிகை கிட்ட ஞானப்பால் குடித்து ஒரு ஒவ்வொரு ஸ்தலமாக போய் பாடல் பதிகங்கள் பாடிட்டு இருக்கா. நிறையா ஊர்லேருந்து வந்து அவள் ஊருக்கு வரும்படி இவளை வந்து கேட்டுக்கிறா. அதே மாதிரி இவரும் போகிறார். இப்போது திருநனிப்பள்ளிக்கு வந்து குழந்தைய கூப்பிட்டு போயிருக்கா. இந்த திருநனிப்பள்ளி அவள் அம்மா பிறந்த ஊர், திருஞான சம்பந்தருடைய அம்மா பிறந்த ஊர். பொதுவாக ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கு போகும்போதும் அவள் அப்பா க தலையில் தோளில் தூக்கி வச்சுப்பா. அடியவர்கள் எல்லாரும் கூடவே போக ஆரம்பிச்சிருவா. அந்த க்ஷேத்திரத்துக்கு போகும்போதே இயற்கையான அந்த அழகை ரசிச்சுட்டே போய் அந்த இயற்கையை பற்றின அது எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஊருங்கிறது, ஊரை பற்றின வர்ணனையை முதல்ல பாடுவார். அப்புறம் பகவானை பற்றி வர்ணிப்பார். இப்படி தான் அவருடைய ஒவ்வொரு பதிகங்களும் அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த ஊரில் என்ன ஒரு விஷயம்னா, வளமையே இல்லாத சுத்தமாக வந்து ஒரு செழுமையே இல்லாத ஒரு ஊராக இருக்குது இந்த ஊர். பாலைவனம் மாதிரி எல்லா இடமும் திரும்பின பக்கமெல்லாம் வறண்டு கிடக்கு. சப்பாத்தி கல்லி மாதிரி ஒரு ட்ரையான செடிகள் தான் அங்கே இருக்குது நிறையா. சுடுகாட்டில் தான் சுவாமியே இருக்குது. சுடுகாடாக இருக்குது ஊரே, அவ்வளவு மோசமான ஊராக இருக்குது. இந்த வளமையே இல்லாத இந்த ஊருக்கு வந்து இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, பதிகத்தில் முதல்ல அந்த ஊர் வந்து எப்படி இருக்குங்கிறத இப்படி இருந்தது அப்படின்னு பாடிட்டார். பாஸ்டில் பாடிட்டார். இப்படி இருக்கிற இருக்கிற ஸ்திதியை, அதாவது இப்போ அந்த ஊர் இருக்கிற நிலமைய பாஸ்டில் பாடிட்டார், இப்படி இருந்தது அப்படின்னு. இப்போ இல்லாத ஒரு விஷயத்த வரவழைக்க போகிறார். அதாவது பல வருஷத்துக்கு, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ நம்மலாம் சொல்கிறோம் இல்லையா, லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன். அதாவது நம்ம இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரியே பேசினாலோ இல்லை எழுதினாலோ அது நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம சீக்கிரமாக ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சீக்கிரமாக ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு நம்ம அது யூஸ் ஆகும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த விஷயத்த பல நூறு வருஷம் முன்னாடி திருஞான சம்பந்தர் தன்னுடைய பதிகத்தில் பாடிட்டார். எப்படின்னா, இல்லை, இந்த ஊரில் வளமை இல்லை, ஆனால் அது இல்லைன்னு எழுதலை. இதெல்லாம் இந்த ஊரில் இருக்குது. பலவிதமான சோலைகள் இருக்குது, பூங்காக்கள் இருக்குது, பலவிதமான வண்டுகள் அந்த பூக்கள் மேலே ஏறி அது தேனை உறிஞ்சு வண்டுகள் ஆடிண்டே வருதுன்னு இல்லாத ஒரு விஷயத்த இப்போ அட் ப்ரெசண்ட்டில் இருக்கிற மாதிரி அந்த பதிகத்தை பாடி முடித்து அதில் வழக்கமாக சொல்கிற மாதிரி எல்லா பதிகத்துலேயும் காப்பு வச்சு பாடுவார் இல்லையா, அதை வச்சு கடைசியாக பதிகத்தை முடிக்கிறார். இந்த பதிகம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா,
காரைகள் கூகை முல்லை களவாக ஈகை படர்தொடரி கள்ளி கவி சூரைகள் பம்மி விம்மி சுடுகாடமர்ந்த சிவன் மேய சோலை நகர்தான் தேரைகள் ஆரை சாய மிதி கொள்ள வாழை குதி கொள்ள வள்ளை துவளை நாரைகள் ஆரல் வாரி வயன் மீதி வைகும் நனி பள்ளி போலும் நமர்காள்.
அந்த ஊரில் பூஜைக்கு ஒரு புஷ்பம் கூட கிடைக்கல. ஆனால் என்ன புஷ்பம் கிடைக்கிறதோ அதை சுவாமி பூஜைக்கு வந்து ஏற்றுக்கிறார். அதனால் தொண்டர்களும் கிடைச்ச புஷ்பத்தை கொண்டு வந்து பூஜை பண்ணி இவர் பாடுற பதிகங்களும் வா எல்லாரும் கேட்குறா. ரொம்ப சந்தோஷப்படுறார் சிவபெருமான். அந்த பதிகம் முடியும் போது ஆணை நமதேன்னு கொடுக்குறார் சுவாமி. அப்படி கொடுக்கும்போது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய அப்பா, நான் அவர் புள்ள, என் வாக்கு அவர் வாக்கு ஒன்று தாங்கிற மாதிரி ஒவ்வொரு பதிகத்துலேயும் சொல்கிறார். அந்த பதிகத்தில் என்ன சொல்ல வர்றாருன்னா, கடைசியாக இங்கே வந்து வழிபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய தலையெழுத்தே மாறும், இது சுவாமியோட மகனான என்னுடைய ஆணை அப்படின்னு சொல்கிறார். தன் அப்பாவோட தோள் மேலே அமர்ந்து உலகத்துக்கே ஈஸ்வரன் தான் அப்பா இல்லையா, அந்த அப்பாவை பற்றி அவர் பாடுறார். அந்த பதிகம் முடிஞ்ச உடனே அந்த ஊர் பாலையாக இருந்த ஊர் நெய்தலாக மாறித்து, நெய்தலாகி மருதமாகவும் மாறித்தான். சோலைகள் அவ்வளவும் வந்து செழுமையாக ஆச்சான் அந்த பதிகத்தில் உள்ளபடியே. ஒவ்வொரு ஊர்லேயும் மக்கள் வந்து இவரை கூப்பிடுறதே மகானோட திருவடி பட்டா அந்த ஊருடைய தலையெழுத்து மாறுங்கிறதுக்காக தானே இவர் சொன்ன வாக்குப்படியே அங்கேயும் மாறுறது. இதை சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். மகாபெரிவா ஒரு ஊரில் பல்லக்கில் போயின்னு இருந்தாராம். சாயந்தரம் ரொம்ப இருட்டின வேலை போயின்னு இருக்கும்போது அந்த திடீர்னு ஒரு வேறு வழியை காமிச்சு இந்த வழியாக போங்கன்னு சொல்லி பல்லக்கில் இருக்கிற ப தூக்கின்னு போகிற வாழ்க்கை சொன்னாராம். மேனாக்குள்ளே உட்காந்து. அப்போது அவளும் பெரியவா என்ன சொல்கிறாரோ அதை கேட்பா இல்லையா. அப்போ இந்த திடீர்னு வேறு பாதையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே வரா. வேறு ஒரு கிராமமாகவே இருக்குது. அந்த ஊருக்குள்ளே போன உடனே அங்கே இருக்கிறவாள்கிட்ட கேட்குறா, இங்கே தங்கறதுக்கு வழி உண்டா, இங்கே தங்கலாமான்னு கேட்டவுடனே வந்திருக்கிறது யாரோ பல்லாக்கில் வந்திருக்காளேன்னு பார்த்தோன்னே மகாபெரிவா தான் தெரிஞ்சிட்டோடனே அவள் வரவேற்கிறா. தங்கலாம் பெரியவா, ஆனால் நீங்கள் நிறைய பேரோடு வந்திருக்கீள், கூடவே நிறைய பேர் வருவா இல்லையா, தண்ணி பிரச்சனை இந்த ஊரில் ரொம்ப உண்டு, தண்ணியே கிடையாது எங்களுக்கு குடிக்கிறதுக்கு இது இதெல்லாம், அதனால் ரொம்ப கஷ்டம், தண்ணி பஞ்சம் அப்படின்னு சொல்கிறார். மகாபெரிவா அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தங்கிக்கிறேனே அப்படின்ட்டு தங்கிட்டார். அன்றைக்கி ராத்திரியே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு தான். இயற்கையை கூட மாற்றக்கூடியவர்கள் தானே மகான்கள். இவர் அடுத்தது திருத்தலைச்சங்காடு அப்படிங்கிற ஊருக்கு போகிறார். அங்கே பக்தர்கள் எல்லாரும் கூப்பிட்டதுனால போகிறார். ஊரே ரொம்ப செழிப்பான ஊராக இருக்குது. ஜனங்கள் எல்லாரும் பூர்ண கும்பம் கொடுத்து அலங்காரங்கள் நிறையா ஒரு வழி வழிநெடுக அலங்காரங்கள் பண்ணி பூவெல்லாம் தூவி இவரை சந்தோஷமாக பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்கிறார். மங்களவாத்தியம் முழங்க, வேத கோஷங்கள் முழங்க, சோழன் கட்டின கோவிலும் அந்த ஊரில் ஒன்று இருக்குது. பதிகங்கள் அந்த ஊருக்கும் போய் பதிகங்கள் நிறைய பாடுறார். அடுத்தது வந்து திருப்பல்லவனீஸ்வரம் அப்படிங்கிற கோவிலுக்கு போகிறார், சுவாமி தரிசனம் பண்ணுறார், அங்கேயும் பதிகங்கள் பாடுறார். அடுத்தது திரு சாய்க்காடுங்கிற ஊருக்கு போகிறார். இது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். இயற்பகை நாயனாரோட சரித்திரத்தில் ஓலம் ஓலம்னு கத்துவார் இல்லையா, அந்த கோவில், அந்த திருசாய்க்காடுக்கு போய் அங்கேயும் பதிகங்கள் பாடுறார். இந்த திருச்சாய்க்காட்டுக்கு யார் வந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ணினாலும் அவள் வந்து மண் புகார், அதாவது திரும்பவும் இந்த பூமியில் வந்து பிறக்க மாட்டா. வான் புகுவர், வான் வானலோகத்துக்கு தேவலோகத்துக்கு போயிடுவாள், மறுஜென்மமே கிடையாதுன்னு பதிகத்தில் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறார். அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு பதிகத்திலே சொல்கிறார், யாருக்கு யார் அறிவாருங்கிற பதிகம் அதில் வந்து ந நன்னெஞ்சே அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு ஒருத்தருக்கும் சொல்கிறார், யாருக்கு கடைசி நேரம் எப்போ வரும்னு யாருக்கு தெரியும் நன்னெஞ்சே, இப்போதே நீ சரணாகதி பண்ணு சுவாமியை அப்படின்னு சரணாகதி பண்ணிட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறார். அங்கிருந்து கிளம்பி திருவெண்காடு போகிறார். ரொம்ப விசேஷமான ஸ்தலம் திருவெண்காடு, புத பகவானுக்குரிய ஸ்தலம் இது. இங்கே மூணு குலம் இருக்குது. இங்கே புத பகவான் ஈஸ்வரனை வழிபட்டு அவர்கிட்டேருந்து அவர் கிருபைக்கு பாத்திரமான இடம். ஸோ புத பகவானே ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற்ற இடம் இது. அதனால் இங்கே புதனுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா. ஆக்சுவலாக புதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவா இங்கே வந்து புதன் பகவானை தரிசனம் பண்ணுறோமோ இல்லையோ, ஈஸ்வரனை தரிசனம் பண்ணுறோம். இங்கே எந்த ஒரு சிவஸ்தலத்துலேயும் எந்த ஒரு நவகிரக ஸ்தலத்துலேயும் சிவபெருமானுக்கு தான் முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். சிவபெருமானை தரிசனம் பண்ணுறது தான் அங்கே முக்கியம். நவகிரகங்களே வந்து ஈஸ்வரனை வழிபட்ட ஸ்தலம் ஒவ்வொரு நவகிரக ஸ்தலமும். ஆனால் மக்கள் நவகிரகத்தை போய் வழிபட்டு இருக்கா. நவகிரகங்கள் என்ன சொல்கிறதான், நாங்களே சிவபெருமான் கிட்ட அனுகிரகம் தேடி நிற்கிறோம், நீங்கள் எங்கிட்ட வந்து கெஞ்சின்னு இருக்கீங்களேங்கிறதான். எல்லாமே கிரகங்கள் எல்லாமே தேவதைகள் தான். அந்த தேவதைகளை வழங் வணங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் அவளை மட்டுமே வணங்கி அதன் மேலே பூர்ண நம்பிக்கையை வைக்கிறத விட ஈஸ்வரன் மேலே தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும். புக புத பகவான் வந்து பகவானுடைய கிருபைக்கு பாத்திரமான இடம் இந்த திரு திருவெண்காடு. அங்கே பதிகம் பாடுறார். என் சுவாமி நெற்றிக்கண்ணோட கையில் நெருப்போட சந்திரசேகரனா அர்த்தநாரீஸ்வரராக இருக்கார். இசையினுடைய வடிவமாகவே இருக்கார். பயிர்கள் செழிக்கிறதுக்கு மேகம் எப்படி திரண்டு காத்துன்னு இருக்குமோ அது போல் கருணையோடு காத்துன்னு இருக்கார், கருமேகம் போல சுவாமி. இப்படியெல்லாம் அந்த பதிகத்தில் பாடுறார். இந்த பதிகத்தை பாடுறவாளுக்கோ இல்லை திருச்செங்காடுக்கு போனாலோ துர்தேவதைகள் வந்து அண்டாது, எந்த விதமான கெட்ட பாதிப்புகள் இருந்தாலும் நீங்கிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு அந்த பாக்கியம் ஏற்படும், இதில் சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு இந்த பதிகத்திலே சொல்கிறார். மூணு குளத்தில் யார் ஸ்நானம் பண்ணுறாளோ, முழுகி முழுசாக முழுகி எழுந்திருக்கிறாளோ அவளுக்கு தீவினைகள் அகன்றுவிடும் அப்படிங்கிறார். இந்த இதில் வந்து ஆணை வந்து சம்பந்தரான என்னுடைய ஆணை, இது என்னுடைய வாக்கு அப்படிங்கிறார்.
தேவேந்திரன் வந்து பூஜை பண்ணின ஸ்தலமாக இது. இங்கே எல்லாமாவும் இருக்கக்கூடிய ஆணாவும் பெண்ணாவும் சகலமாகவும் இருக்கக்கூடிய எம்பெருமான் இங்கே அனுகிரகம் பண்ண காத்துட்டுருக்கார். இந்த பதிகத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சாதாரண சௌக்கியம் ஏற்படுறதுல இங்கே வரவாளுக்கு பூமியில் இங்கே வாழற வரைக்கும் சௌக்கியத்தையும் இகத்துலேயும் சௌக்கியத்தை சௌக்கியத்தை கொடுத்து பரத்துலேயும் சௌக்கியத்தை கொடுக்குறாராம் சுவாமி. இங்கே ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா, சதாசிவ பிரம்மேந்திராளுடைய குரு காமகோடி பீட்டத்தில், அந்த காமகோடி பீட்ட பரம்பரையில் வந்த பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய பிருந்தாவனம் இங்கே இருக்குது. இந்த இடத்துல தான் ஸ்ரீ சிவன் சார் வந்து கொஞ்ச நாள் தபசு பண்ணிட்டு இங்கேயே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு இன்னொரு சிஷ்யர் ஒருத்தர் இருக்கார். அவரும் பீட்டத்தில் வந்தவர். அவர் யாருன்னா நம்மளுடைய பகவன் நாம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவருடைய சரித்திரமும் நம்ம சேனலில் இருக்குது. பகவன் நாம போதேந்திராளுடைய திவ்ய சரித்திரத்தை லிங்க்கில் கீழே கொடுக்குறேன், இந்த வீடியோக்கு கீழே. இது உங்களுக்கு டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த இந்த மூன்று மகான்களுடைய வைப்ரேஷன் இன்றைக்கும் அந்த அதிஷ்டானத்தில் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. இந்த திருச்சி திருவெண்காடுக்கு போகக்கூடிய யாராக இருந்தாலுமே இந்த இடத்தையும் போய் தரிசனம் பண்ணணும்னு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். இப்படியே நம்ம திருஞான சம்பந்தர் பதிகங்கள் பாடிண்டே போகிறார். திருமகேந்திர பள்ளி அப்படிங்கிற ஊருக்கு போகிறார். அப்புறம் திருக்குருகாவூர் அப்படிங்கிற ஊருக்கு போகிறார். அப்புறம் திரும்ப சீர்காழிக்கே வந்துடுறார். ஆனால் இவ்வளவு ஊருக்கும் போகிறாரு. இவருடைய வாகனம் என்ன தெரியுமா? அவருடைய அப்பா தான். அவர் அப்பாவோட தோள்லேயே ஏறிட்டு இந்த மூணு வயசு குழந்தை அத்தனை திவ்ய க்ஷேத்திரங்களையும் இன்னும் புனிதத்துவம் பண்ணிட்டு அப்படி பாடிண்டே போயின்னு இருக்கார் சிவபெருமானோட அனுகிரகத்தில். இப்போ அடுத்தது இந்த சரித்திரத்தோட ஒட்டி திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய திவ்ய சரித்திரமும் வரும். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.